நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள கஜேந்திரன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பாதாம் பருப்பு, பிஸ்தா, முந்திரி பருப்புகளில் அதிகம் சத்துக்கள் இருக்கிறதா நாமெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஓரளவுக்கு உண்மையும் இருக்குது. ஆனால் நம்ம நிலக்கடலையில் இந்த பருப்புகளை விட அதிகம் சத்துக்கள் இருக்குதான். நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும் ஆற்றல் நிலக்கடலைக்கு அதிகம் உண்டாம். புரதச்சத்து அதிகமுள்ள பருப்பு, எண்ணெய் வித்து நிலக்கடலை. இது தவிர கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கரையும் கொழுப்பு, அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், கால்சியம், காப்பர், இரும்பு, magnesium, manganese, phosphorus, potassium, sodium, துத்தநாகம் இப்படி எல்லா சத்துக்களையும் உள்ளடக்கியது நிலக்கடலை. இனப்பெருக்கத்தையும் அதிகரித்து தரக்கூடியதான் இந்த நிலக்கடலை. எப்படி நிலக்கடலை சாகுபடி செய்து காய் பிடிக்கும் தருணத்தில் அதை சாப்பிட்டுட்டு எலிகள் அளவு கடந்து குட்டி போடுமா. இதுபோல நிலக்கடலை செடி, கொடி, காய் இவற்றை சாப்பிடும் ஆடு, மாடு, நாய், வயல்வெளியில் இருக்கும் பறவைகள் எல்லாம் ஒரே நேரத்தில் குட்டி போடுவது, கன்று ஈனுவது, குஞ்சு பொரிப்பது இதுக்கு உதாரணம். நிலக்கடலையில் ஃபோலிக் அமிலம் அதிகம் இருப்பதால் இனப்பெருக்கம் விரைவாக நடக்குதான். கஜேந்திரன் சார், அப்படியா? நிலக்கடலையை தொடர்ந்து சாப்பிடும் பெண்களின் கர்ப்பப்பை சீரா செயல்படுவதுடன் கர்ப்பப்பை கட்டிகள், நீர்க்கட்டிகள் உண்டாவது மட்டுமல்ல, குழந்தை பேரும் உடன் உண்டாகும்னு சொல்றாங்க. நிலக்கடலையில் இருக்கும் மேங்கனீஸ் சத்து மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து மாற்றத்தில் முக்கிய பங்காற்றுதான். நாம சாப்பிட்ற சாப்பாட்டிலிருந்து கால்சியம் நமது உடலுக்கு கிடைக்கவும் இது பயன்படுது. குறிப்பா பெண்கள் நிலக்கடலையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா எலும்பு துளை நோய் வராமல் பாதுகாத்து கொள்ளலாமா. ஓர் 20 வருடம் தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆய்வில் தினமும் 30 கிராம் அளவுக்கு நிலக்கடலை சாப்பிட்டு வந்தா பித்தப்பை கல் உருவாவதை தடுக்க முடியும்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதயத்தை காக்கும், இளமையை பராமரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், மன அழுத்தம் போக்கும், கொழுப்பை குறைக்கும் சக்தி நிலக்கடலையில் இருக்குது. உலக அளவில் சீனாவுக்கு முதலிடம், நம்ம இந்திய நாட்டுக்கு நிலக்கடலை உற்பத்தியில் ரெண்டாவது இடம். இந்த ரெண்டு நாடுகளின் ஜனத்தொகை பெருக்கத்துக்கு கூட இதுதான் காரணமோ? கடந்த சில வருடங்களா இந்தியாவில் நிலக்கடலை விலையில பெரிய மாற்றம் ஒன்றும் ஏற்படலை. ஆனால் இதே காலகட்டத்தில் அமெரிக்காவில் நிலக்கடலை பயன்பாடு, சாப்பிட்றது, உணவுல சேர்த்துக்கிறது பல மடங்கு அதிகரிச்சிருக்கான், விலையும் அதிகரிச்சிருக்கான். நம்ம ஊர்ல விலை ஏற்றம் இல்லாமைக்கு அயல் நாடுகளில் உற்பத்தியாகும் மருந்து மாத்திரைகள், குறிப்பா குழந்தை பேரு இதய நோய்க்கான மருந்துகளை விற்க நிலக்கடலை தடையா இருக்குதான். அதனால நிலக்கடலை பற்றியும் கடலை எண்ணெய் பற்றியும் சில பல வேண்டாத தகவல்கள் பரப்பிவிட்டதன் காரணமாகத்தான் நம்ம ஊர்ல விலை ஏற்றம் இல்லைன்னு சொல்றாங்க. கஜேந்திரன் சார், தென்னை மரத்துல தேள் கொட்டுனா பனை மரத்துல நெறிகட்டுச்சான்னு சொல்ற மாதிரி இருக்குல்ல. நமக்கு எதிரிகள் நண்பர்கள் நம்மை சுற்றிலும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லோரையும் அடையாளம் காண தெரிஞ்சுக்கணும். பால் எது கல் எதுன்னு தெரிஞ்சுக்கணும். சுய தேவையை பூர்த்தி செய்ய முயற்சிக்கணும். தன்னிறைவா இருக்க அதிக பரப்புல நிலக்கடலை சாகுபடி செய்வோம். எண்ணெய் வித்து தேவையை பூர்த்தி செய்வோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.